ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Nesha gallery. இன்றைக்கி நாங்கள் வயலுக்கு வந்து நண்டு பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டு வயல். இது நண்டு நிறைய இருக்குது, ஆனால் பொந்துக்குள்ளே இருக்குது. பொந்துக்குள்ளே கை விட்டே பிடிக்கிறாங்க. ஆனால் பயமாக இருக்குது எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு. ஏன்னா டப்புன்னு பாம்பு கிம்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது பொந்துக்குள்ளேருந்து. ஏன் என்னடி காலில் வச்சு அமுக்கிட்ட? காலு கை தனியாக பிச்சு பிச்சுக்கிட்டு வந்துட போகுது.
இங்க
இந்த இருக்கு பாருங்க, இந்த பைத்துங்க உள்ள பைத்தடி.
இந்த கல்யாணத்துக்கு பானைக்குள்ளே கை விடுவாங்கல்ல, அது மாதிரி ரெண்டு பேரும் விடுங்க. யாருக்கு கையில் வருது பார்ப்போம்.
அதை அப்படியே எடுத்து அலசிடு,
கடிக்காத?
அதை பிடிச்சிக்கலாம் அப்படியே. அலசிடு அலசிடுங்க தண்ணியில்.
நல்லா பெரிய நண்டா இருக்குடி இது.
3 நண்டு பெரிய நண்டு தான். இங்கே
ம்
அதான் அங்கெல்லாம் அப்புறம் வந்துக்கலாம். இதெல்லாம் உலகில் இருக்கு.
அதான் வாலி நொப்பிடலாமா இன்னைக்கு? அதான்
அவ்வளோதான் அவ்வளோதாண்டி.
டப்புனு காலைல கடிச்சிடாத, கடிச்சிடா போதுடி.
விட்டு பிடிச்சிக்கணும்டி.
ஏய் வித்துறேன். அதான்
கத்தாதடா, பயமா இருக்கு. கடிச்சு
நண்டுக்கு ஆசைப்பட்டு கை பயிர போது பார்த்துக்க.
இவர் பிடிச்சார்.
ஏய் என்னடி விட்டுட்ட?
இது வாலி பிடிச்ச இல்லை இல்லை சரடி.
போச்சா?
திறக்க முடியாதுடி.
இந்த வாலி எடுத்துட்டு இருக்க போற நான் இருப்பேன். போயிட்டு
வந்துடி. ஏ அவரை வர சொல்றி, பெரிய நண்டா இருக்கு நமக்கு.
அப்படி எப்படி போச்சு
சும்மா இப்படி கீழே
ஏ ஐயோ போயிட்டுடி எங்கேயோ.
அந்த வழக்கில் வித்தடி.
இங்கே
இந்த வழக்கில் வித்தடி. இன்னும் விளையாடுக்கடி போய்த்துங்க அதுக்குள்ள.
இங்கே இங்கே இந்த இங்கே இருக்குடி.
இந்த
ஏ எங்கேயோ போட்டது எங்கேயோ வந்துருச்சு பாருடி.
அமுக்கா கீழே அமுக்கி
4 நாள் நண்டு பிடிக்க வந்தா உடம்பு குறைஞ்சிடலாண்டி. டப்புன்னு கையில் அங்கே வர பெரிய நண்டுடி நல்லா.
அதை உள்ளே தள்ளி விட்டு பிடிக்கிறீங்க. எங்களுக்கு வயலுக்குள்ளே தள்ளி விட்டுரு. ம் இந்த வாலி எங்க எப்படி நான் பிடிக்கவா?
பொத்தி பிடிக்க கூடாது, கீழால
ஆ
அங்கே வர
பிடிக்கணும். இங்கே தூக்கு.
இங்கே காமிங்க. எந்த வந்துடாதாடி மேலேருந்து.
நல்லா பெரிய நண்டா வந்து பிடிக்க வச்சிருக்கு.
அங்கேயே நான் வரேன். இங்கேருந்து பார்த்துட்டு வரேன். இருக்கானே பார்த்துட்டு வரேன்.
ஏய் இந்த பொந்துக்குள்ள எல்லாம் இருக்குடி. விட்டுட்டடி விட்டுட்டடி, இறங்கிட்டு உள்ள. என்ன
கடிக்குது.
பிடிச்சிருவியாண்ணா?
எனக்கு ஒன்றும் பிடிக்க தெரியல.
கடிச்சிருச்சுடி. அதை ஒரு வழி பண்ணிடணும்டி. ரசம் வச்சு சாப்பிட்டரணும். என்ன கண்ணா பின்னான்னு பிடிச்சிருக்குற இப்படி?
அவர் எப்படி பிடிக்கிறாரு?
பொறுப்பா நான் பிடிக்கிறேன்டி.
கடிச்சு பிடி, கடிச்சு பிடி. ஏற்கனவே ரெண்டு தடவை.
இது நல்லா இந்த நண்டா இருக்கும்ல அதுக்கு. ஏய் அது குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு போயிட்டு இருக்குடி. ஏய் ஏய் வாடி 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 சீக்கிரம்.
அங்க அப்படியா பொத்திர அப்படியே
ஆ பொத்திட்டேன் பொத்திட்டேன். ஐயோ போய்த்திரி. ஏய் போய்த்து மீனா எப்படி அந்த பேர் அங்கே போயிட்டு, அந்த அங்கே போயிட்டு.
தண்ணிக்குள்ள போயிட்ட.
பார்த்து பார்த்து.
பெரிய மீன் நன்றியானா? ஆ அந்த
இருக்கு இருக்கு இருக்கு.
புரிஞ்சாச்சா?
கடிச்சிட போகுது இப்போ.
இவர் எப்படி பிடிக்கிறாரு? ஒரு மாதிரி பிடிக்கிறாரு.
ஆ இப்படிதான். ஏன் பொந்துக்குள்ளே போகுது திரும்ப.
போதுடி. இவர் அவர் அழகா பிடிக்கிறாருல.
ஆ இங்கே காமிங்க மீனா. இங்கே பாரு மீனா, எவ்வளோ பெரிய நண்டுன்னு. கண்ணில் ஒரு நண்டு மாட்டிருச்சுடா.
சாமி
ஐயோ செல்லுக்கிட்ட நிற்கிறார் ஒருத்தர் வண்டிக்கிட்ட.
யாரு?
தெரியல, செல்லு தான் பயமா இருக்கு. வர முடியாது, வர வராது,
ம், இது என்ன பெருசாக இருக்கு?
மிதிக்க முடியாது.
இது வரப்பா தான் இருந்துச்சுன்னா மிதிக்கலாம், மிதிக்க முடியாது. காலையில் வந்து வரப்ப எங்கன்னு தேட போகிறோம் நம்ம. இதெல்லாம் பல
பெருசாக இருக்கு.
என்னடி கால் பொத பொதன்னு போயிட்டு இருக்குள்ள.
இதோட பள்ளமா இருக்கும் இந்த வயல்ல இருக்கு.
இங்கே காமிங்க.
ம் போடுங்க.
ம் திற பார்ப்போம். திறந்து விட்டா போதுன்ட்டு டப்புன்னு ஓடிட போகுது. அங்கே வரு, அங்கே வரு, வருது மேலே. ஏய் வந்துடுச்சு. இங்கே இருக்கா, அங்கே இருக்கு, மேடா இருக்கு.
சின்ன பிடிக்கணும்.
புடி புடி.
இந்த வயலில் இருக்கு, ஆனால் எங்கே பார்க்கணும் காணும், ஒன்றும் தெரியல.
பிடிச்சியா? காமி, எவ்வளோ பெரிய நண்டு பிடிச்சிருக்க.
வேண்டாமோ?
இப்போ உள்ள போடுறீ, பிடிச்சதை ஏண்டி வேஸ்ட் ஆக்குவான்னு.
ஆமாம்,
ஏய் நான் நண்டு பிடிக்க போகிறேன்டி. இது பின்னாடி பின்னாடி குத்தாதுல்லடி,
விட்டு கடிச்சா ஒரு கடி தான் கடிக்கும்.
சாப்பிட்றதுக்குள்ள அறியும். நான் சொல்லுவேன்னா. ஏய் பின்னாடி கையெல்லாம் பின்னாடி மேலெல்லாம் ஆடுதுடி. ஏ உடஞ்சிட்ரி.
அவ்வளோதாண்டி.
ஏய் வேண்டாம்,
வேண்டாம், அது
கையெல்லாம் இங்கே பாரு எப்படி வந்துட்டுன்னு.
வேண்டாம். தூக்கி போடா, ஏன் மனசு கஷ்டத்தோட.
ஆமாம்
நம்ம தெரிஞ்ச வச்சு இது பண்ணுறோம், அது ஒன்றும் பண்ணாது பண்ணு. சரி,
பொருடி இந்தா போகுது. அது உடச்சிட்டேன்டி நான் பிடிச்சதுல.
ஆனால் நிறையா நண்டு செத்து கிடக்கும் தெரியுதா? நம்ம பற்றியா
என்னடி உள்ளே போகுதுடி இது? இப்போ பின்பக்கமாக முன்பக்கமானே தெரியல, எதை நான் பிடிக்கிறது?
இப்படி பிடிக்கணும். அந்த ரெண்டு கால் இருக்குல்ல, பெரிய கால், அது இடைக்குள்ள விடும் கையை.
ஆ
ம் விடு, இப்படி இப்படி.
பின்னாடி டப்புன்னு நீட்டு அதுக்கால.
பின்னாடி உள்ளது கடிக்காது, இந்த பெருசு தான் அது கடிக்கும்.
ஏன் போய் திருடி உள்ள.
போட்டு விடுங்க. பிடிக்கிறதுனா பிடிச்சி போடவா? ஒன்றும் பண்ணாதடி.
இங்கே பாரு, அதை தாண்டி காலை தூக்குது. அங்கே பாரு,
ம் பெரிய கால் தான் தூக்கும். அதில் கையை வச்சிடாத, நறுக்குன்னு வந்து கடிக்கும்.
ஊசி போட்ட மாதிரி இருக்குமா? அதை கொடுத்தானே தூக்குற மாதிரியா இருக்குது. எப்படி தூக்குறது இப்போ அதை மேலே? முன்னாடி ஒரு நண்டுக்கு இவ்வளோ பாடுபடுறோம்.
உள்ள போகுதுடி. ஏ வலை இருக்கும் போல இருக்குடி அது. அதுக்கு இந்த கொல்லை உரம் போட்ட கொல்லை, உரம் போட்டது.
தூக்கவும் பயமாக இருக்குது. அந்த காலால் டப்புன்னு கடிச்சிட்டுனா அங்கே அவர் என்னடி தூக்கி பொந்துக்குள்ளே தள்ளிட்டானடி.
ம் இல்லை இல்லை, அதுக்கு இதுதான் ஒன்று அடி வராது.
நல்லா போட்ட அதுவாக வந்துச்சு. வச்சு மிதிக்கிற மிதியில் ஒன்று நண்டு செத்தரணும், இல்லைன்னா பொந்து மூடிடணும்.
இல்லாட்டி வாங்க
ஏன் அமுக்குடி,
இது குட்டி நண்டு.
இருக்கட்டும். இதை விட குட்டியாக பிடிச்சி போட்டுருக்கோம்.
இதை விட சின்னோண்டெல்லாம் முடிச்சு போட்டிருக்க நீ. நான் அமுக்கு நண்டு வெளில வந்துச்சு. ஐயோ போய் உள்ள திரும்ப.
ம் நமக்கு வாங்க வாங்க பெரிய நண்டு.
குட்டி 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 ஒரு அவள் பிடிப்பாரு.
வயலுக்குள்ள ஓட்டினா பிடிச்சிடலாம்.
கையை பிடிச்சிட்டு
தடியா இந்த இருக்கு பாருங்க.
இதுதா.
பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஒரு நண்டுக்கு என்ன போ. ஐயா அது பாரு எப்படி கையை தூக்குதுன்னு.
இது எப்படி புட்டுறது? நித்யாக்கா போட்டு தருமாங்க. ஆ,
ம்.
அந்த அண்ணன் வேற இன்னைக்கு மாலை போட்டு மலைக்கு வர போகிறாங்களாம். அவன் அண்ணன்.
நல்லா மணலாக இருக்குல்ல.
இல்லையா? அடி ஆமாண்டி. நான்
காலுக்கிட்ட இருந்த நண்டை கூட பிடிக்க முடியலடி. வலையா சொல்லு. என்ன வித்திரன் பிடிக்கணும்? பாம்பா? இந்த மீனா பிடிக்கிறா பாரு இந்த சைடில்.
பாம்பு பிடிக்க கூடாது, பூ கொத்தி போடாத.
நீ போகிறதுக்குள்ள அது ஓடிடும். அது தஞ்சாவூரே போயிருண்டி. ஏய் மீன் கிடக்குடி.
எங்கடி மீனா?
ஆ இப்போ ஒன்று பார்த்தேன்டி.
நண்டு குஞ்சு அது ஓனிச்சா தானே?
ஆ காமி, நீ பிடிச்ச நண்டு எவ்வளோ பெரிய நண்டு. ஏய் வித்ரன், இங்கே பாரு, உங்கள் அம்மா பிடிச்சிருக்க நண்டை பாரு, எவ்வளோ பெரிய நண்டுன்னு. பிடிச்சிருவியா?
அதாண்டி நண்டு கிடைக்கல கிடைக்கல.
டெய்லி நண்டு பிடிக்க வந்தேன்னு வச்சுக்கடி, 2 கிலோ இழைச்சிருவேன்.
ஆ
வாக்கிங் வேண்டியதில் ஒன்றும் வேண்டியது இல்லடி.
குழம்பு
பிடிச்சிட்டியா? ஆ காமி, நீ கையிலே வச்சிருந்தியா என்ன?
ம் இல்லடி.
வாளிக்குள்ளேருந்து எடுத்து
அதான்.
விடு பாப்போம். விட்டுட்டு புடி.
ஐயோ.
தேவையில்லாம இது பண்ணிட்டோமோ. சூரியவம்சம் படத்துல சாப்பாடு கொடுப்பான்ல, அது மாதிரி உங்க வீட்டுக்காரர் பிடிக்க நீ வேலியை காமி காமி. பிடிச்சது எல்லாத்தையும் ஒரு வயலில் போட்டுட்டு பிடிக்கிறியா?
ம் அதான் அதான்.
அதான் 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 அதான்.
குண்டுல பாம்பு பொணிங்குது.
ஒரு வழியாக பிடிச்சாச்சு. ஒரு 1 கிலோவுக்கு பிடிச்சிருப்போமா? காசா பணமா சும்மா சொல்லிவிடு.